குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் TamilNadu ல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தெலுங்கானாவில் முதல்வர் RevanthReddy தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சி நடக்கிறது. சட்டசபை தேர்தல் வாக்குறுதியில் பல இலவசங்களை அள்ளி வீசி ஆட்சியை பிடித்துள்ளது. பெண்களுக்கு மாதந்தோறும் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் உதவித்தொகை, வேலையில்லாத இளைஞர்களுக்கு நான்காயிரம் ரூபாய், முதியோர்களுக்கு மாதம் நான்காயிரம் ஓய்வூதியம், பெண்களுக்கு இலவச பேருந்து, ஒவ்வொரு வீட்டிற்கும் இருநூறு யூனிட் விலையில்லா மின்சாரம் என இலவச பட்டியல் நீண்டது. தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதுதானே தவிர இவற்றில் பல அறிவிப்புகள் நிறைவேற்றப்படவில்லை. இதுகுறித்து முதல்வர் ரேவந்த் ரெட்டியிடம் கேட்டபோது அவர் சொன்ன பதில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கானா அரசின் மாத வருமானம் பதினெட்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாயாக உள்ளது. அதில் ஆறாயிரத்து ஐநூறு கோடி அரசு பணியாளர்களின் சம்பளம், ஓய்வூதியத்திற்கு செலவாகிறது. மாநிலத்தின் கடன்கள் மற்றும் வட்டிக்காக ஆறாயிரத்து ஐநூறு கோடி செலுத்த வேண்டும். நலத்திட்ட மேம்பாட்டிற்காக வெறும் ஐந்தாயிரம் முதல் ஐந்தாயிரத்து ஐநூறு கோடி மட்டுமே எஞ்சி இருக்கிறது என்கிறார். தெலுங்கானா அரசு நன்றாக இருக்கிறது என்று அர்த்தமல்ல. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எனக்கு ஒரு தவறான புரிதல் இருந்தது. முதல்வரான பிறகு மாநிலத்தின் பொருளாதாரம் பற்றிய உண்மையான நிலையை உணர்ந்தேன். மாநிலத்தின் மூலதன செலவுகளுக்கு மாதத்திற்கு ஐநூறு கோடி ரூபாய் கூட இருப்பில் இல்லை. மாநிலத்தின் எதிர்காலம் என்னவாகும் என்று RevanthReddy புலம்பினார். ஆட்சிக்கு வந்த பிறகு காங்கிரஸ் கொடுத்த இலவச தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியாதவை என்பதை RevanthReddy ஒப்புக்கொண்டார். இலவச அரசியலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முதல் படியை தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் எடுத்து வைத்துள்ளார். இதனை முடிவுக்கு கொண்டு வர அனைத்து அரசியல் கட்சிகளையும் உள்ளடக்கிய விவாதம் நடத்த வேண்டும் எனவும் கூறியுள்ளார். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சி அமைந்தபோது அப்போது நிதி அமைச்சராக தியாகராஜன் மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் தமிழக அரசுக்கு நெருக்கடி என கூறியிருந்தார். இப்போது RevanthReddy வெளிப்படையாக இலவச அரசியல் மாநில பொருளாதாரத்தை சீர்குலைக்கும் என கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.